என்று நாம் இந்த பிராமண பிறவி எடுத்தோமோ, எப்ப நம்ம பிகே ஆனோமோ அந்த நாளே நம்முடைய சம்பூர்ண நிலை அவ்யக்த வத்தனத்துல பிக்ஸ் ஆயிடுச்சு. மேபி நம்பர் வார் ஒவ்வொருத்தருடைய சம்பூர்ணமும் ஓகே நம்பர் வாரா இருக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்றாற் போல. ஆனா எல்லாருடைய சம்பூர்ண ஸ்டேஜும் பிக்சட். நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வர வேண்டிய விஷயம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து அந்த பிராக்டிஸ்ல மூழ்கி அதை தாரணை பண்ணும்போது தானாகவே நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு சன்ஸ்காரம் எமர்ஜ் ஆகும். இப்ப நம்ம அதான் பண்ண போறோம். நமக்குள்ள இருக்கு நம்முடைய ஸ்மிருதி, நம்முடைய நினைவின் சக்தி மூலமாக இப்ப நம்ம அதை வெளிக்கொண்டு வரலாம். சோ தாட்ஸ்க்கு அவ்வளோ பவர் இருக்கு. மனம் போல் மாங்கல்யம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே நடக்கும். இப்ப நம்ம நம்முடைய நினைவு தான் முக்கியம். இப்ப நம்ம கற்பனை கிடையாது, இது நம்முடைய நிஜம், நம்முடைய சத்தியம். சோ எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த சம்பூர்ண, ஏன்னா கண்டிப்பா நம்ம அட்டைன் பண்ணிருக்கோம் போன கல்பத்துல, எவ்ரி கல்பமும் அட்டைன் பண்ண போறோம். சோ அதுக்கான டைம் இதுதான். பிராமின்ல இருந்து நம்ம சம்பூர்ண ஃபரிஷ்தா ஆயிட்டு அப்புறம் தேவதையாகும். சோ இப்போ அதை அடையக்கூடிய நேரம் அது. ஆகவே இப்ப நம்ம அதை நம்முடைய நினைவின் சக்தி மூலமாக வெளிக்கொண்டு வரலாம். சோ எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டா உட்காந்துடலாம். அப்படி உங்களுடைய ஆத்மீக சொரூபத்துக்கு வாங்க. ஆத்மா நான் என்னுடைய சூக்ஷ்ம ஒளி உடலில் இரு புருவ மத்தியில அமர்ந்திருக்கிறேன். சரி, இதை அப்படியே நன்றாக காட்சியா பாருங்க. ஒவ்வொருத்தருக்குமே சூக்ஷ்ம ஒளி உடல் இருக்கு. நீங்க புத்தி மூலமாக இந்த சாக்கார உடலை டெலீட் பண்ணிடுங்க. நீங்க கம்ப்யூட்டர் டெலீட்னு போட்டா பாருங்க, எல்லாமே காணாம போயிடும். அது மாதிரி நாங்க புத்தி மூலமா நம்ம தாட் வைக்கிறோம், இந்த சாக்கார சொரூபம் டெலீட், இந்த உடல் காணாம போயிடுச்சு, டெலீட் ஆயிடுச்சு. இப்ப மிச்சம் இருக்கிறது என்னுடைய அவ்யக்த ஒளி உடல், சூக்ஷ்ம உடல். இந்த சூக்ஷ்ம ஒளி உடல்ல ஆத்மா நான் இரு புருவ மத்தியில பிரகாசிக்கிறேன். அப்படியே உங்களை நீங்களே பாருங்க. நான் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கிறேன். ரொம்ப கிளியரா நான் என்ன பார்க்க முடியுது. இந்த ஒளி ரூபத்துல நான் ஒளி புள்ளியாக பிரகாசமாக இருக்கிறேன்.
நான் அவ்யக்த வத்தனத்துல அவ்யக்த பாப் தாதாவை பாக்குறேன். பாருங்க, பாப் தாதா ரொம்ப அன்பான திருஷ்டியோடு, சக்தி வாய்ந்த திருஷ்டியோடு என்னை பார்த்துட்டு இருக்காங்க. திருஷ்டி மூலமாக எனக்குள் வரதானங்களை நிரப்புறாரு பாப் பாப் தாதா. திருஷ்டி மூலமாக எனக்கு வரதானம் கொடுக்கிறாரு. குழந்தாய், சம்பூர்ண ஃபரிஷ்தா பவ. நான் பாப் தாதாவின் வரதானத்தை உள்ளார்ந்து ஸ்வீகாரம் செய்யறேன். நான் சம்பூர்ண ஃபரிஷ்தா. சோ பாபா திருஷ்டி கொடுக்க கொடுக்க அப்படியே திருஷ்டி அனுபவம் செய்யுங்க. பாப் தாதாவின் அந்த ஒளிமயமான திருஷ்டி எனக்குள், ஆத்மாக்குள் ஊடுருவி செல்கின்றது. எனக்குள் இருக்கக்கூடிய இந்த சிரேஷ்டமான உன்னதமான நிலை, சம்பூர்ண ஃபரிஷ்தா நிலை எமர்ஜ் ஆகுது. எனக்குள்ள இருக்கக்கூடிய சமஸ்காரங்கள் வெளிவருகின்றது. நான் பாபாவிற்கு சமமான விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா, சம்பூர்ண ஃபரிஷ்தா. அப்படியே அந்த சொரூபத்துக்கு வாங்க. சம்பூர்ண ஃபரிஷ்தாவாகிய நான் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா. அந்த உள் உணர்வுல அந்த ஒரு ஸ்திதி நிறைந்திருக்கு. நான் எல்லைக்கப்பாற்பட்ட ஸ்திதியில் நிலைத்திருக்கின்றேன்.
எல்லைக்குட்பட்ட பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு அனைத்து கவர்ச்சியிலிருந்தும் விடுபட்டு சுதந்திரமான ஆத்மாவாக பந்தன் முக்த் ஆத்மாவாக இருக்கின்றேன். அப்படியே உள்ளார்ந்த அந்த ஸ்திதியை கொண்டு வாங்க. கம்ப்ளீட் நான் பந்தன் முக்த் ஆத்மா. சம்பூர்ண ஃபரிஷ்தாவாகிய நான் மாஸ்டர் சர்வசக்திவான் நிலையில் அனைத்து குணங்கள் சக்திகள் நிறைந்த சொரூபத்தில் இருக்கின்றேன். சம்பூர்ண ஃபரிஷ்தாவாகிய நான் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன். சம்பூர்ண ஃபரிஷ்தாவாகிய நான் எந்த விதமான உணர்ச்சிக்கும் வசப்படாத, எதிலும் பிரபாவிக்காமல் வெற்றி மூர்த்தியாக இருக்கின்றேன். அப்படியே ஃபீல் பண்ணுங்க. சம்பூர்ண ஃபரிஷ்தா மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஃபரிஷ்தாவாக லைட் சொரூபத்தில் இருக்கின்றோம். டபுள் லைட், ஒளி ரூபம், லேசான மனநிலை, ட்ரஸ்டியின் உணர்வு, டபுள் லைட் ஃபரிஷ்தா.
கமல ஆசனதாரியாக இருக்கின்றேன். அப்படியே பாருங்க, டபுள் லைட் ஃபரிஷ்தா, நான் அவ்வளோ லேசா இருக்கிறேன். தாமரை சிம்மாசனத்தின் மீது அமர்ந்திருக்கின்றேன். நான் முழுமையான ராஜயோகியாக, ராஜ ரிஷியாக சம்பூர்ண சுரூபத்தில் நிலைத்திருக்கின்றேன். அப்படியே அந்த போஸ்டர்ல வந்துடலாம். இந்த போஸ்டர் நல்லா அனுபவம் செய்யுங்க. டபுள் லைட் ஃபரிஷ்தா சம்பூர்ண தூய்மையான நிலையில், ராஜயோகி நிலையில் கமல ஆசனதாரியாக இருக்கின்றேன். தாமரை சிம்மாசனதாரி. என் புத்தியின் கனெக்ஷன் நிரந்தரமாக பரந்தாம் வாசி சிவ தந்தையோடு இணைந்திருக்கு. இந்த போஸ்டர்ல இருக்கலாம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ். பாருங்க, மேல இருந்து சிவ பாபா கிட்ட இருந்து சக்தியின் கிரணங்கள் நம்ம மீது ஷவர் ஆயிட்டே இருக்கு. சக்தியின் மழை பொழிகின்றது. என்னிடம் லைட் அண்ட் மைட் ரேஸ் நாலா பக்கமும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. நம்ம எங்க இருக்கிறோமோ நம்மை சுற்றி வாயு மண்டலத்துல சக்தி வாய்ந்த வைப்ரேஷன் பரவிக்கொண்டே இருக்கின்றது. சம்பூர்ண ஃபரிஷ்தாவாகிய என்னிடமிருந்து வாயுமண்டலத்தில் பஞ்சபூதங்களுக்கும் சக்தி பரவுகின்றது.
நான் உலக சேவாதாரி, தந்தையின் வலது கரம், டபுள் லைட் ஃபரிஷ்தா. இந்த ஸ்திதியில் இருந்தபடியே சக்தி வாய்ந்த உணர்வோடு நாம் மீண்டும் சாக்கார சுரூபம், இந்த பிராமண சுரூபத்தை தாரணை செய்கின்றோம். இரு புருவ மத்தியில் மாஸ்டர் சர்வசக்திவானாக சக்திசாலியான உணர்வில் நிலைத்திருக்கின்றோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.